வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. தற்போதைய தமிழக ஊடகங்களில் நிறைந்து வழிவது நமது AR ரகுமான், சாய்ரா பானு இவர்கள் பற்றிய பற்றிய பத்திய தீதான். ஒரு சிறிய பாடலோடு நிகழ்ச்சிக்குள் செல்கிறேன். என்னாச்சோ ஏதாச்சோ யாரு கண்ணு பட்டுச்சோ, ராஜா ராணி போல நீங்க தங்க மாட்டோம் வாழ்ந்தீங்க, ஆஸ்காரு நாயகன்னு ஊரு உலகம் புல்லாம் புகழ்ந்தாங்க, என்னாச்சோ ஏதாச்சோ யாரு கண்ணு பட்டுச்சோ, ராணி சாய்ராபானு மனசுல தான் என்ன நெஞ்சு வந்துச்சோ, இருபத்தொம்போது ஆண்டுகால குடும்ப வாழ்க்கை யாரு கண்ணு பட்டுச்சோ. ஒரு சிறந்த இசையமைப்பாளர், அவரோட வாழ்க்கையில் இப்படி ஒரு விளையாட்டா? இருபத்தி ஒன்பது ஆண்டு அன்பான கணவன் மனைவி வாழ்க்கையில் ஏன் இந்த பிரிவு? இரண்டு பெண் பிள்ளைகள், ஒரு மகன் உள்ளனர். அதில் ஒரு மகளுக்கு திருமணமாகிவிட்டது. மற்ற இரு குழந்தைகளும் திருமணத்திற்கு தயாராக உள்ளனர். அப்படி இருக்கையில் ஏன் இந்த சினிமா பிரபலங்கள் வாழ்க்கையில் நட்சத்திரம் போல் ஜொலித்து எரிகின்றனர் என்பதுதான் புரியவில்லை. இது ஒரு சமுதாயத்துக்கு எதை காட்டுகின்றது? நீங்கள் நினைக்கலாம், இவர்கள் டைவர்ஸ் சமுதாயத்திற்கு என்ன லிங்க் என்று கேட்கலாம். கூறுகிறேன். நம் தெருவில் உள்ள முத்தப்பன் சின்னம்மா டைவர்ஸ் ஏற்பட்டால் யாருக்கும் தெரிவதில்லை, அதை பற்றி யாரும் பேசுவதும் இல்லை. ஆனால் சினிமா பிரபல்யம் டைவர்ஸ் பட்டி தொட்டி வட்டம் மாவட்டம் என அனைவராலும் பேசப்பட்டு அவர்களும் இதை பற்றிய சிந்தனையில் மூழ்குகின்றனர். காரணம் என்னவென்றால், அதான் கூறினேன் ஆரம்பத்திலேயே, வலைத்தளங்கள் அனைத்தும் நிரம்பி வழிகின்றன, சமூக வலைத்தளங்கள். அப்படியானால் இது ஒவ்வொருவர் மனதிலும் போய் உட்காருகிறது. இது இந்த விஷயம் அப்படி உட்காரும் விஷயம் ஒவ்வொருவர் மனதிலும் பதிவாகிறது. இதை நாமும் செய்தால் என்ன? இப்படித்தான் இந்த சமுதாயத்தில் சில விஷயங்கள் நஞ்சாக பரவி வருகின்றன. சாய்ராபானு சொல்லும் காரணம், யாரும் எங்களை சேர்த்து வைக்க முயற்சி செய்து என்னை மேலும் சங்கடத்தில் ஆழ்த்த வேண்டாம் என்கிறார். அப்படியானால் இந்த வார்த்தையில் எவ்வளவு பெரிய வேதனை உள்ளது, எவ்வளவு பெரிய நெருப்பு உள்ளது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அவர் விஷயத்தை வெளியே சொல்ல விரும்பவில்லை. அதே போன்று என் மனதில் தீராத காயம் ஏற்பட்டுள்ளது என்கிறார். தீர்க்க முடியாத இடைவெளி ஏற்பட்டுள்ளது என்கிறார். இதை கேட்கும்போது நம் மனம் மிகுந்த வருத்தத்திற்குள்ளாகிறது. மிகுந்த வலியுடன் இந்த முடிவை நான் எடுத்துள்ளேன் என்று கண்கலங்கி பேசுகிறார். அதை பார்க்கும்போது நமது கண்கள் குளமாக மாறுகின்றன. என்ன செய்வது, எல்லாம் அல்லாவின் ஆணைப்படி நடக்கும், நடக்கட்டும், பார்க்கலாம். இவர்களின் பிரிவு பற்றி அவர்கள் யோசிப்பதை விட நாம் தான் அதிகம் யோசிக்கிறோம். ஏனென்றால் இன்னும் இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இவர்களுக்கு இன்னும் வாழ்க்கை உள்ளது. இவர்கள் இந்தியா உலகமே அறிந்த ஒரு பிரபல்யம். ஆகையால் தான் நாம் மிகவும் கவலைக்குள்ளாக வேண்டிய சூழ்நிலை உள்ளது. இவர்கள் பற்றி நடிகர் பார்த்திபன் கவிதை ஒன்றை பதிவு செய்துள்ளார். பிரிவு என்பது துக்கம் மட்டுமல்ல, புதிய அமைதியாகவும் இருக்கலாம், அதற்கான வாய்ப்புள்ளது என்கிறார். நெருக்கம் நிகழ்த்திய சொர்க்கத்தை விட, நாம் சேர்ந்து இருக்கும்போது அனுபவித்த சந்தோஷத்தை விட, மூச்சு முட்டும் புழுக்கமாகவும் மாறியதை சற்றே மாற்றியமைக்கலாம். விலகி நின்று அவரவர் விருப்பம் போல வாழ இனி வழியுள்ளதா என சம்பந்தப்பட்டவர்கள் ஆராயலாம் என்று கூறியுள்ளார். விலகி நின்று அவங்கவங்க விருப்பம் போல் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு யோசிங்க. இதே எண்ணத்தில் இருந்து உங்கள் உடலையும் வாழ்க்கையையும் கெடுத்து கொள்ள வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இவர் கவிதையில் சொல்லியிருக்கிறாரு. பொதுவாக அந்த க கவிதையில் ஒரு அர்த்த ஒரு இதை மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட முடியுது. ஒரு படத்தில் விஜய் சொல்லுவார், எதுக்கு எடுத்தாலும் all is well, all is வெல்லுன்னு. அதே மாதிரி தான் திரு AR ரகுமான் அவர்களும் திரு சாய்ரா பானு அவர்களும் புரிஞ்சுக்கிடணும், ஆல் is well. உடல்நிலையை பார்த்து ஆரோக்கியமாக இருங்க.